நண்பர்களே வணக்கம். உங்க எல்லாரையும் உங்க சொந்தமான Aanmeega tamil சேனலுக்கு அன்போட வரவேற்கிறோம். இன்றைய வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல், அதே சமயம் பயனுள்ள தகவல்களால நிரம்பியதாக இருக்க போகுது. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் என்னன்னா, சனிக்கிழமை நினைச்சு கூட செய்யக்கூடாத ஒரு பெரிய தவறை பற்றி. எப்படியாவது அந்த தவறு நடந்துருச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில பாதிப்பை கொடுக்காம இருக்காது. தாய்மார்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே முக்கியமானது. வீடியோவை நடுவில் நிறுத்திட்டீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் மிஸ் ஆகிடும். அப்புறம் வாழ்க்கையில முன்னேறதுக்கே தடங்கள் வரக்கூடிய நிலை கூட வரலாம். சனிக்கிழமை சாதாரணமான நாள் கிடையாது, அது சனி தேவனுக்கான நாள். அதனால தான் இந்த நாளை ரொம்ப சக்தியுள்ள புனிதமான நாள்னு சொல்லுவாங்க. அதனால இந்த வீடியோவை முழுசா பாருங்க, எந்த முக்கியமான விஷயமும் தவற விட்டுறாதீங்க. சனிக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாள்ல ஒரு சின்ன தவறு கூட வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா மாறலாம். அதனால தாய்மார்களே, சகோதரிகளே, சனிக்கிழமை எந்த வேலைகளை செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோல நம்ம தெளிவா சொல்ல போறோம். இது தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பயனும் அவசியமும் இருக்கு. நண்பர்களே, இந்த எல்லா விஷயங்களையும் நாம மெதுவா ஒன்னொன்னா விளக்க போறோம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நடுவுல விட்டுட்டீங்கன்னா பாதி தகவல் தான் கிடைக்கும். அந்த பாதி தகவல் சில நேரம் நஷ்டத்தையும் தரலாம். ஏன்னா இது சனி தேவனுக்கான நாள். அவரை அலட்சியப்படுத்துறது நல்லது கிடையாது. சனி தேவன் சொல்ற விஷயங்களை கவனிக்காதவங்க தங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தையே தாங்களே நிறுத்திக்கிற மாதிரி ஆகிடும். அதனால இந்த வீடியோவை முழுசா பார்த்து சனி தேவனோட அருளை தொடர்ந்து பெறுங்க. சனிக்கிழமை ஒரு ரொம்ப புனிதமான நாள்னு நம்பப்படுகிறது. அந்த நாள்ல செய்யக்கூடாத சில விஷயங்களும் இருக்கு. அதே மாதிரி செய்தா நல்ல பலன் தர்ற சில எளிய பரிகாரங்களும் இருக்கு. அந்த எல்லாத்தையும் இந்த வீடியோல நாம சொல்ல போறோம். சகோதர சகோதரிகளே, வியாழக்கிழமையோட தொடர்பு கொண்ட சில முக்கியமான விஷயங்களும் சனிக்கிழமைக்கும் எப்படி சம்பந்தப்படுது அப்படின்னதும் இந்த வீடியோல தெளிவா விளக்க போறோம். இன்னும் நீங்க Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போதே பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு போகலாம். சனிக்கிழமை என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம சாஸ்திரங்கள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் நல்ல நாளா இருந்தாலும் சில தவறுகள் நடந்துச்சுன்னா அதன் விளைவு எதிர்மாறாக கூட போகலாம். நண்பர்களே, சனிக்கிழமை கடுகு எண்ணெயை பயன்படுத்தி செய்யற ஒரு சின்ன பரிகாரம் இருக்கு. அது ரொம்ப எளிது, அதே சமயம் நல்ல பலன் தரக்கூடியதுன்னு சொல்லப்படுது. இந்த பரிகாரம் செய்தா மனிதனுக்கு பண வரவு வரும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. இந்த பரிகாரம் என்னன்னு நாம வீடியோவோட கடைசியில சொல்ல போறோம். அதனால வீடியோவை பாதியில விட்டுடாம முழுசா பாருங்க. நண்பர்களே, சும்மா ஆறு முதல் எட்டு நிமிஷம் நேரம் எடுத்துக்கிட்டு இந்த முழு தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா பல நேரம் தெரியாம நாம செய்யற சில தவறுகள் வாழ்நாள் முழுக்க வருத்தப்பட வைக்கிற மாதிரி ஆகிடும். அதே சமயம் சனி தேவனோட கோபத்தை குறைக்க அவரோட அருளை பெற சில ரொம்ப எளிய பரிகாரங்களையும் நாம சொல்ல போறோம். சனி தேவனோட அருள் கிடைச்சா வாழ்க்கையில சந்தோஷமும் முன்னேற்றமும் தானா வரும். நண்பர்களே, இது தெரிஞ்சா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். சனிக்கிழமை முழுக்க முழுக்க சனி தேவனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அதனால தான் இந்த நாள் பல வகையில ரொம்ப முக்கியமா கருதப்படுகிறது. யாராவது முழு மனசோட சரியான முறையில சனி தேவனை வழிபட்டா அவரோட கஷ்டங்கள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஆசைதான், யாரோட கண்ணும் நம்ம மேல படக்கூடாதுன்னு. ஆனா வாழ்க்கையில ஒரு நாளாவது எல்லாருக்கும் சனி தசை வராம இருக்காது. சனி தேவன் அப்படிப்பட்ட தேவன். அவர் சந்தோஷப்பட்டா வாழ்க்கையில எல்லா பக்கம் வளர்ச்சியே இருக்கும். ஒருவேளை கோவப்பட்டா சூழ்நிலை ரொம்ப கஷ்டமா மாறிடும். பல நேரம் தெரியாம நம்ம செய்யற சில தவறுகளால சனி தேவன் கோவப்படுற நிலை வருது. அப்படி சனிக்கிழமை நினைச்சு கூட செய்யக்கூடாத எட்டு விஷயங்கள் இருக்கு. சனிக்கிழமை பூஜை, உபாசனை இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. அந்த நாள்ல சனி தேவனை சந்தோஷப்படுத்த எண்ணெய் தீபம் ஏத்துவாங்க, கடுகு எண்ணெய் தானமும் கொடுப்பாங்க. ஆனா ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, சனிக்கிழமை மார்க்கெட்ல போய் கடுகு எண்ணெய் வாங்கவே கூடாது. அப்படி செஞ்சா வாழ்க்கையில சிக்கல்கள் அதிகரிக்கும்னு நம்பிக்கை. அதே மாதிரி சனிக்கிழமை மாமிசம், மது, ரொம்ப காரம், ரொம்ப எண்ணெய் சாப்பாடு இதெல்லாம் முழுசா தவிர்க்கணும். ஜோதிடத்துல சொல்லப்படுறது என்னன்னா, சனிக்கிழமை ராத்திரி கனமான சாப்பாடு அல்லது காரமான பொருட்கள் சாப்பிட்டா அது நெகட்டிவ் தாக்கத்தை தருமா. குறிப்பா ஜாதகத்துல சனி திசை நடக்கிறவங்களுக்கு இது இன்னும் அதிகமா பாதிக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவங்களை எந்த நாளும் அவமதிக்கவே கூடாது. குறிப்பா சனிக்கிழமை இதை தவிர்க்கணும். பெரியவங்களுக்கு மரியாதை இல்லாதவங்களை சனி தேவன் விரும்பவே மாட்டாராம். அதனால சனிக்கிழமை வீட்டை விட்டு வெளியே போகும்போது பெரியவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சின்னவங்க, ஏழை மக்கள் யார்கிட்டையும் தவறான நடத்தை காட்டவே கூடாது. சனிக்கிழமை இரும்பு, எண்ணெய், கருப்பு துணி, எள் இதையெல்லாம் தானம் பண்றது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதையே நமக்காக வாங்குறதோ யார்கிட்டயாவது கடனா வாங்கிக்கிறதோ நல்லது கிடையாது. அப்படி செஞ்சா பண இழப்பு, பொருளாதார பிரச்சனை வரலாம். அதே மாதிரி சனிக்கிழமை உப்பு, கடுகு எண்ணெய், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறதையும் தவிர்க்கணும். அப்படி செஞ்சா பணத்தட்டுப்பாடு, பொருளாதார நெருக்கடி வரக்கூடும்னு நம்பிக்கை இருக்கு. சனிக்கிழமை செருப்பு, செப்பல் வாங்குறதும் நல்லது கிடையாது. அந்த நாள்ல காலணிகள் வாங்குறவங்களுக்கும் சனி தோஷம் வரக்கூடும்னு சொல்லுவாங்க.
அதுக்கு பதிலாக பழையதா புதுசோ கருப்பு செருப்பு செப்பலை ஏழை ஒருவருக்கு தானம் பண்ணலாம். சனி தேவனை நீதியுள்ள தேவனும் ஏழைகளோட பாதுகாவலன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நாளில் எந்த ஏழை தொழிலாளி தேவையுள்ளவங்களுக்கு தவறான நடத்தை காட்டக்கூடாது, அவங்களோட உரிமையையும் பறிக்கக்கூடாது. அப்படி நடந்தா சனி தேவனோட கோபத்தை சந்திக்க வேண்டிய நிலை வரலாம். சனிக்கிழமை முடி நகங்கள் வெட்டுறதும் நல்லதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த விஷயங்களை கவனிச்சாதான் சனி தேவனோட அருள் தொடரும், வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். இல்லாட்டி சனி தோஷம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால சனிக்கிழமை தாடி எடுக்கிறதும் ஹேர் கட்டிங் பண்றதும் தவிர்க்கணும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சனிக்கிழமை கோயிலுக்கு போகும்போது சனி தேவனோட கண்களை நேரா பார்த்து நிற்கக்கூடாது. அவருக்கு முன்னாடி நின்று கண்கள் சந்திக்கிறதையும் தவிர்க்கணும். அப்படி செஞ்சா சனி தேவன் கோவப்படுவாருன்னு உங்களுக்கு சனி ஆக்டிவேட் ஆயிரும்னு நம்பிக்கை இருக்கு. சனிக்கிழமை மது மாமிசம் மாதிரியான விஷயங்கள்ல இருந்து முழுசா விலகிருங்க. ஏன்னா இப்படிப்பட்ட தாமசமான பொருட்கள் எடுத்துக்கிட்டா சனி தேவனோட கோபம் அதிகமாகும், வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சனிக்கிழமை கருப்பு எள்ளு சாப்பிட்றதோ வாங்குறதோ கூட தவிர்க்கணும்னு சொல்லப்படுது. சனி தேவனுக்கு கருப்பு எள் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த நாள்ல அதை தானம் பண்றது மட்டும்தான் நல்லது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், வாகனம், கருவிகள் மாதிரி விஷயங்களை சனிக்கிழமை வாங்கவே கூடாது. அந்த நாளில் ஏதாவது வாங்கலாம்னு நினச்சா வேறொரு நாளுக்கு தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை இரும்பு பொருட்கள் வாங்குறது அபசகுனம்னு கருதப்படுது. அதே மாதிரி சனிக்கிழமை உப்பு வாங்குறதும் நல்லதில்லை. அப்படி செஞ்சால் வீட்டில் பணக்குறைவு, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாகும்னு நம்பிக்கை இருக்குது. சனிக்கிழமை கருப்பு உளுந்து பருப்பு தானம் பண்ணுறது நல்லது. ஆனால் அதையே வாங்குறது தவிர்க்கணும். ஏன்னா அது சனி தோஷத்தை அதிகப்படுத்தும்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை கருப்பு நிற செருப்பு வாங்குறதையும் தவிர்க்கணும். அப்படி வாங்கினா வேலைகளில் தாமதம் வரும், வெற்றி தள்ளி போகும்னு நம்பிக்கை. சரி, இப்போ சனிக்கிழமை எந்த ஒரு எளிய பரிகாரம் பண்ணினா மனிதனோட அதிர்ஷ்டம் மாறும், துக்கம் வலி எல்லாம் குறையும் அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பக்தர்களே வாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். பக்தர்களே, இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. நம்ம ஆன்மீக தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போதே பண்ணிக்கோங்க. கரணி மந்திரத்தோட மூலம் நீங்கள் கனவுல கூட நினைக்காத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள்ள அடிக்கடி மனஸ்தாபம், டென்ஷன் இருந்தால், வீட்டில் அமைதி இல்லைன்னா பூரம் நட்சத்திரனால ஒரு மண் விளக்கெடுத்து அதில் நாலு கற்பூர துண்டுகளை போட்டு ஏற்றி அந்த விளக்கை முழு வீட்லேயும் சுற்றி காட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த விளக்கை வீட்டில் இருக்கிற பூஜை இடத்துல வச்சுடுங்க.
ஆனால் அதை அணைக்கவே கூடாது. நீங்கள் அரசியல் அல்லது சமூக சேவைத்துறையில் பேர் வாங்கணும்னா பூர நட்சத்திர நாளில் ஒரு மண் குடம் எடுத்து அதுக்கு மூடி வச்சு துணி அல்லது நூலால் நல்லா கட்டி முடி கீழே விழாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் இஷ்ட தேவனை நினச்சிக்கிட்டே அந்த குடத்தை ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. உங்கள் எந்த வேலையும் வெற்றி கிடைக்கணும், நல்ல முடிவுகள் வரணும்னா பலாஸ் அதாவது புரசு மரத்துக்கு பூஜை பண்ணுங்க. மரம் பக்கத்தில் இருந்தால் அதன் வேர் பக்கத்தில் தண்ணி ஊற்றுங்க. மரத்துக்கு எந்த சேதமும் பண்ணாதீங்க. அந்த மரம் அருகில் இல்லைன்னா அதன் படத்தை எடுத்துக்கிட்டு மரியாதையோடு வணங்கலாம். உங்கள் வியாபாரம் சரியில்லாமல் நஷ்டம் வந்துட்டு முன்னேற முடியாமல் இருந்தால் இன்றைக்கி ஒரு மண் பாத்திரம் எடுத்து அதில் தேன் நிரப்பி மேலே மூடி வச்சு அதை வீட்டோட வடமேற்கு மூலையில் வச்சுடுங்க. அந்த பாத்திரம் முழு நாளும் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள் அந்த தேன் நிரம்பிய பாத்திரத்தை எடுத்து வியாபாரம் வளரணும்னு மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு யாரும் இல்லாத அமைதியான இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் பணம், சொத்து, வசதிகள் எல்லாம் அதிகரிக்கணும்னு நினச்சா இன்னைக்கு பலாஸ் பூவும் ஒரு ஏகாச்சி தேங்காயும் எடுத்துக்கோங்க. புது பூ கிடைக்கலன்னா பலசரக்கு கடையில் உலர்ந்த பலாஷ் பூ வாங்கிக்கலாம். இந்த பூவும் தேங்காயும் ஒரு வெள்ளை துணியில் கட்டி உங்கள் பணம் வைக்கிற இடத்துல அலமாரியில் வச்சுடுங்க. நீங்கள் சனி தோஷம் அல்லது சனி பாதிப்பில் இருந்தால் அதிலிருந்து தப்பிக்கணும்னா இன்னைக்கு கடுகு எண்ணெய் ஒரு கிண்ணம் எடுத்து அதில் ஒரு ரூபாய் நாணயம் போடுங்க. இப்போ இந்த எண்ணெயில் உங்கள் முகத்தை பாருங்க. அப்புறம் அந்த எண்ணெயையும் அதில் இருக்கிற நாணயத்தையும் சேர்த்து சனி தேவனோட தானம் ஏற்றுக்கிற ஒருத்தருக்கு தானம் பண்ணிடுங்க. இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை இருந்து ஆரம்பிச்சு அடுத்த எட்டு சனிக்கிழமை வரைக்கும் செய்யலாம். அப்படி பண்ணினா பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இதை செய்யறதா இல்லையா என்பது உங்கள் விருப்பம்தான். சமீப நாட்களாக ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் சோள மாவு, சப்பாத்தி அல்லது தோசை மாதிரி சுட்டு அதை பசுவுக்கு கொடுங்க. கொடுக்கும்போது கை கூப்பி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ரொட்டி சுட முடியலன்னா சோள மாவோ அல்லது முழு சோளத்தை கூட கோயிலுக்கு தானம் பண்ணிடலாம். புது வியாபாரம் சம்பந்தமான சட்ட பிரச்சனைகளை சிக்கியிருந்தா இன்னைக்கு சனி ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்ட இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கோங்க. அதோ திருஷ்ட நமஸ்தேது சர்வத் நமோஸ்துதே நமோ மந்தக தேது பயம் நிஸ்திரஷாய நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை சொன்னா ஓரளவு நிம்மதி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. உங்க வாழ்க்கையில சுகமும் நல்ல நேரமும் அதிகரிக்கணும்னா இன்னைக்கு பசுவோட சுத்தமான நெய்யும் கற்பூரம் உள்ள ஒரு டப்பாவையும் ஒரு கோயிலுக்கு தானம் பண்ணிருங்க. கோயிலுக்கு போய் அந்த டப்பால இருந்து ஒரு கற்பூர துண்டை எடுத்து உங்க கையால ஏற்றி சாமிக்கு ஆரத்தி காட்டுங்க. மீதி டப்பாவை கோயிலே வச்சுடுங்க. உங்க மனசுல இருக்கிற ஒரு பெரிய வேண்டுதல் நிறைவேறணும்னா சனிக்கிழமை மாலை நேரத்துல உங்க உயரத்துக்கு சமமான சுத்தமான புதுசா நூல் எடுத்து சுத்தமான தண்ணியில கழுவி ஒரு மாமரம் இலைக்குள்ள மடிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் உங்க ஆசையை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே அந்த இலையை ஓடுற தண்ணியில விட்டுடுங்க.
எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் வெற்றி வரலன்னா சனிக்கிழமை மாலை சனிதேவனை வழிபட்ட பிறகு இந்த மந்திரத்தை பத்து தடவை ஜபம் பண்ணுங்க. ஓம் சனீஸ்வராய நம அப்படின்னு. உங்கள் விதி உங்கள் பக்கம் திரும்பணும்னு நினச்சா இன்னைக்கு சனிக்கிழமை ஒரு கிண்ணத்தில் கடுகு எண்ணெய் எடுத்து அதில் உங்கள் முகத்தை பாருங்க. அப்புறம் அந்த எண்ணெயை சனிதேவனோட தானம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்க ஒருத்தர்கிட்ட தானம் பண்ணிடுங்க. சனிக்கிழமை ஏன் சனிதேவனுக்கு எண்ணெய் அர்ப்பணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் இப்போ நாம் சில பரிகாரங்களை சொல்கிறோம். இந்த பரிகாரங்களை செஞ்சால் சனிதேவன் சந்தோஷப்படுவார், மனசு நிறைவேறுற பலன்களையும் தருவார். குறிப்பாக சனிக்கிழமை இந்த பரிகாரங்களை செஞ்சால் பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். நம்பிக்கைப்படி சனி தேவனோட அருளை பெற சனிக்கிழமை எண்ணெய் அர்ப்பணிக்கிறவங்களுக்கு ஏழரை வருஷம் நீளும் சனிக்காலம் அல்லது ரெண்டரை வருஷம் நீளும் சனிக்காலம் நேரத்தில் கூட அவரோட பாதுகாப்பு தொடரும்னு சொல்லப்படுது. சனி தேவனுக்கு எண்ணெய் அர்ப்பணிக்கிறதுக்கு பின்னால பல கதைகள் இருக்கு. அதுல பொதுவா அறியப்பட்ட ரெண்டு கதைகளை இங்க சொல்றோம். ஒரு காலத்துல லங்கையோட அரசன் ராவணன் தன்னோட பலத்தினால பெருமைப்பட்டு சனி தேவனை ஒரு குகையில அடைச்சு வச்சிருந்தாரு. ராமனை தேடி அனுமான் லங்கைக்கு போனப்போ அந்த குகையில சனிதேவன் அடைச்சு வைக்கப்படுறத பார்த்தாரு. சனிதேவன் அனுமான் கிட்ட தன்னை விடுதலை செய்ய சொல்லி வேண்டினாரு. அனுமான் அவரை விடுவிச்சு ராவணன் அரண்மனையிலிருந்து தூரம் தள்ளினாரு. அதனால சனிதேவனுக்கு காயம் ஏற்பட்டது. அப்போ அனுமான் அவரோட காயத்துக்கு கடுகு எண்ணெய் தடவி ஆறுதல் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் சனிதேவன் அனுமான் மேல ரொம்ப சந்தோஷப்பட்டு அவரை கஷ்டம் போக்குற தெய்வம்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்தாரு. என்ன வரம்னா, யாரெல்லாம் சனிதேவனுக்கு கடுகு எண்ணெய் அர்ப்பணிப்பாங்களோ அவங்க மேல தன்னோட அருள் எப்பவும் இருக்கும் அப்படின்னு. அப்போல இருந்து தான் சனிக்கிழமை கடுகு எண்ணெய் அர்ப்பணிக்கிற வழக்கம் ஆரம்பிச்சுது. சனிக்கிழமை அரச மரத்துக்கு பூஜை பண்றதும் விரதம் இருக்கிறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. அந்த நாள்ல மாலை நேரத்துல அரச மரத்துக்கு கீழே தண்ணி ஊத்தி எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அப்படி செஞ்சா சனி தேவன் சந்தோஷப்படுவாரு. வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளும் குறையும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இப்படி பூஜை பண்ணினா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தானா தெரியும். சனிக்கிழமை காகத்துக்கு ரொட்டி தோசை கொடுக்கறதும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால சனி தேவனோட அருள் கிடைக்கும், வாழ்க்கையில பல பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி கருப்பு நாய்க்கு சாப்பாடு கொடுக்கறதும் நல்லது. ஏன்னா கருப்பு நாய் சனி தேவனோட வாகனம்னு நம்பிக்கை இருக்கு. அதனால சனிக்கிழமை கருப்பு நாய் கண்ணுக்கு பட்டா ரொட்டி அல்லது பிஸ்கெட் கொடுக்கறது நல்ல பலன் தரும். இதால சனி தோஷம் குறையும், மனசுக்கு நிம்மதி வரும். சனிக்கிழமை சனி ரக்ஷா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்றதும் நல்லது. அந்த நாள்ல அந்த ஸ்தோத்திரத்தை படிச்சு சனிதேவன் கிட்ட உங்க வாழ்க்கை கஷ்டங்களை நீக்க சொல்லி வேண்டிக்கோங்க. அப்படி செஞ்சா ஏழரை வருஷம் சனிக்காலம், ரெண்டரை வருஷம் சனிக்காலம் நேரத்துல கூட நிம்மதி கிடைக்கும். சனிக்கிழமை தானம் பண்றதும் ரொம்ப பலன் தரும். அந்த நாள்ல ஏழை மக்களுக்கு கருப்பு துணி, கம்பளி, கொடை, கருப்பு எள் செருப்பு, செப்பல், உளுந்து பருப்பு, அல்லது சனி சாலிசா மாதிரியான விஷயங்களை தானம் பண்ணலாம். அப்படி செஞ்சால் சனி தேவன் சந்தோஷப்படுவார். வாழ்க்கையில் வர தடைகள் நீங்கும். அதனால் சனிக்கிழமை தானத்துக்கு தனி முக்கியத்துவம் இருக்குது. இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்கள்லையும் நம்பிக்கைகள்லையும் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். இதை மனசார நம்பி முடிந்த அளவுக்கு பின்பற்றினா நல்ல மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குது. யாரையும் கட்டாயப்படுத்தலை. இது முழுக்க முழுக்க உங்கள் நம்பிக்கையும் விருப்பமும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்ம Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் சனி தேவனோட அருளும் அமைதியும் நல்ல நேரமும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>